சிலருக்கு கண்ணுக்கெட்டுற தூரம் வரைக்கும் நிலம் இருக்கு, ஆனா நமக்கு ஒரு கையளவும் கூட நிலம் இல்லையேன்னு சொல்லிட்டு பல பேரோட பெருமூச்சு இந்த காத்துல கலந்துருக்கு. இப்படிப்பட்டவங்களுக்கு அரசாங்கமே இலவசமா நிலம் தந்தா எப்படி இருக்கும்? என்ன ராசா சொல்ற, அரசு நிலம் இலவசமா? ஆமா, ஆனா அதுக்கு சில நிபந்தனைகள் இருக்கு. அதை வச்சு பல பேரும் வாங்கியிருக்காங்க. அரசு நிலம் ரெண்டு வகையா இருக்கு. அந்த ரெண்டு வகை என்னன்னு பாத்தீங்கன்னா, கிராம நத்தம் மற்றும் புறம்போக்கு. இந்த ரெண்டு விதத்துல தான் அரசாங்கம் வந்து நிலம் வச்சிருக்கு. இதுல எந்த மாதிரி நிலத்துக்கு வந்து கொடுப்பாங்க அப்படிங்கிறத இப்ப நம்ம பார்க்க போறோம். பத்திரப்பதிவு ஆபீஸ்ல கிராம நத்தம்னு சொல்லி வகைப்படுத்தி இருப்பாங்க, புறம்போக்குன்னு வகைப்படுத்தி இருப்பாங்க. அதுல அந்த கிராம நத்தம்னு சொல்றாங்க பாத்தீங்களா, அந்த வகையான நிலங்களுக்கு மட்டும் மக்கள் வந்து இலவசமா வாங்கிக்க முடியும். அதுக்கான மேற்கொண்ட நிபந்தனைகள் என்னங்கிறத பார்ப்போம். இதுல இந்த கிராம நத்தம்னு சொல்றோம் பாத்தீங்களா, அதே மாதிரி இந்த கிராமங்கள்ல பாறை, கரடு இதெல்லாம் மாதிரி சொல்லுவாங்க, அதுக்கும் வந்து உண்டு. அரசாங்கத்தோட நஞ்சை புஞ்சை அந்த நிலங்களும் வந்து நீங்க இலவசமா வாங்கிக்க முடியும். அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா அடையாளம் காணப்படாத, அதாவது உரிமையாளரின் அடையாளம் காணப்படாத நிலம். ஆமா, ரிஜிஸ்ட்ரேஷனே இருக்காது, ஆனா அப்படி ஒரு நிலம் இருக்கும். அந்த மாதிரி நிலம் இதுக்கெல்லாம் வந்துட்டு நீங்க இலவசமா வாங்கிக்கப்படக்கூடிய நிலங்கள் இது. சரி, எந்தெந்த நிலங்கள் வந்து அரசு நிலம் நீங்க வாங்கிக்க முடியாது அதை பார்ப்போம். எது எது வாங்கிக்க முடியாதுன்னா, இந்த புறம்போக்குல வந்து பாத்தீங்கன்னா வண்டி பாதை, மயானம், தோப்பு, இந்த மாதிரி, அப்புறம் சட்ட சிக்கல் உள்ள புறம்போக்கு நிலம், இந்த மாதிரியான இதுங்களுக்கு வந்து அரசாங்கம் உங்களுக்கு இலவசமா கொடுக்காது. இதெல்லாம் முழுக்க முழுக்க அரசாங்கம் தான் வச்சுக்கும். இதுக்கு வந்து உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது. சரின்னு சொல்லிட்டு நீங்க நேரா தாசில்தார் ஆபீஸ் போயிட்டு எனக்கு கிராம நத்தத்துல வந்துட்டு இலவச நிலம் கொடுங்கன்னு சொல்லிட்டு நீங்க மனுவை நீட்டினீங்கன்னா ஊசி போட்ட பூரி மாதிரி அவர் முகம் சுருங்கிடும். ஏன் அப்படின்னா இதுக்கு வந்துட்டு இன்னும் நிறையா வந்து ரெகுலேஷன் இருக்கு, அதெல்லாம் உங்கள்கிட்ட இருக்கா அப்படின்னு சொல்லி பார்ப்பாரு. அதனால என்னையா இப்படி கொண்டாந்து கொடுத்துட்ட அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப நீங்க உங்களுக்கு வந்துட்டு கல்லுல போட்ட ஆம்லேட் மாதிரி மனசெல்லாம் கொதிக்கும். ஸோ இந்த இதையும் நீங்க கேட்டுக்கங்க. முதல் நிபந்தனை என்னன்னா, சென்னை அதை சார்ந்த பகுதிகள்லாம் இருந்துச்சுன்னா நீங்க 10 வருஷம் அங்க வந்து வீடு கட்டி வாழ்ந்திருக்கணும் அந்த கிராம நத்தத்துல. இல்ல நீங்க வந்து தமிழ்நாடு சென்னை தவிர உள்ள மற்ற தமிழ்நாடு பகுதியா இருந்ததுன்னா அந்த கிராம நத்தம் பகுதியில 5 வருஷம் வீடு கட்டி வாழ்ந்திருக்கணும். இது மட்டும் இல்லாம ஓட்டர் ஐடி, ஆதார் கார்டு, மின் கட்டண ரசீது, வரி செலுத்தின ரசீது, இதெல்லாம் உங்கள்கிட்ட இருக்கணும். இதெல்லாம் அவங்கள்ட்ட போய் நீங்க கொடுக்கணும் அந்த மனு கொடுக்குறப்ப. அதுக்கப்புறம் தாசில்தார் ஆபீஸ்ல இருந்து ஒரு விஏஓவோ அல்லது ரெவன்யூ இன்ஸ்பெக்டரோ வந்து நீங்க சொன்னதெல்லாம் உண்மையானு சொல்லி வந்துட்டு செக்கிங் பண்ணுவாங்க.
இதில் இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட வருமான வரி சான்றை வந்து நீங்கள் சமர்ப்பிக்க வேண்டி வரும். அந்த வருமான வரி சான்று ஆண்டுக்கு, மாதம் இல்லைங்க, ஆண்டுக்கு 3 லட்சம் மிகாமல் இருக்கணும். அப்படி ஒருவேளை ஆண்டுக்கு 3 லட்சத்துக்கு மேலே தான் வருது அப்படின்னா நான் என்ன பண்ணுறது அப்படின்னா, அந்த நிலத்தோட மார்க்கெட் ரேட்டுக்கு வந்து நீங்கள் வந்து பதிவு பண்ண தேவையில்ல. அதோட கைட்லைன்ஸ் வேல்யூ அரசாங்கம் வச்சுருப்பாங்களா கைட்லைன்ஸ் வேல்யூ, அதை நீங்கள் செலுத்தி வந்து நீங்கள் பதிவு பண்ணிக்க முடியும். அதுதான் அது. சரி, இப்போ வந்துட்டு நான் எல்லாத்தையும் சப்மிட் பண்ணிட்டேன். அப்போ எனக்கு எவ்வளோ நிலம் ஒதுக்குவாங்க? மொத்த தமிழ்நாட்டையே கொடுத்துருவாங்களா? அப்படிலாம் கிடையாது. அது யாருக்கும் வந்து சாத்தியம் இல்லை. ஒரு 3 சென்ட்டு இல்லை 4 சென்ட்டு கொடுப்பாங்க. அதை பொறுத்து இருக்கு, அவங்களோட ரூல்ஸை பொறுத்து இருக்கு. ஒரு சென்ட் அப்படிங்கிறது நம்ம கடையில் வாங்கி அடிக்கிற சென்ட்டா அப்படின்னு சில பேர் கேட்கறது தெரியுது. அப்படிலாம் கிடையாது. ஆமாம், இந்த சென்ட்டுங்கிறது சதுர அடி, அதாவது 435.6 சதுர அடி தான் ஒரு சென்ட்டுன்னு சொல்லப்படும். அப்போ 3 சென்ட்டுனா தோராயமாக 1200 ஸ்கொயர் மீட்டர் சதுர அடி கிடைச்சிரும் உங்களுக்கு. சரிங்களா? இதுதான் வந்து உங்களுக்கு அலாட் ஆகும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு பட்டா தான் கொடுப்பாங்க. என்னப்பா சொல்ற, பத்திரம் பதிவு பண்ணாதானே பட்டா கிடைக்குங்கிறீங்களா? ஆனா இந்த இலவச நிலத்துல பட்டா மூலமா தான் பதிவுக்கு போக முடியும். சாதாரணமா நம்ம வந்து மார்க்கெட்ல வந்து வாங்குற நிலங்கள் தான் பத்திர பதிவுல இருந்து பட்டாக்கு போகும். ஆனா இது வந்து அப்படியே உள்டா. அரசாங்கத்திட்ட நீங்க இலவச நிலம் வாங்குறப்ப இதெல்லாம் சப்மிட் பண்றப்ப முதல்ல உங்களுக்கு பட்டா தான் கொடுப்பாங்க. அந்த பட்டாவை நீங்க பத்திரப்பதிவு ஆபீஸ்க்கு போய், சார் இங்க பாருங்க, டேக் it, எனக்கு ஒரு பத்திரப்பதிவு பண்ணணும் அப்படின்னு சொல்லி நீங்க பத்திரப்பதிவு பண்ணிக்கலாம்.